ஈரமான சாலைகள் என்னை நிறுத்தவில்லை, குளிர் காற்று என் மூச்சை தடுக்கவில்லை. என்னை தள்ள முயன்ற உலகமே கூட என் எழுச்சியை கண்டு அமைதியாயிற்று.
நான் ஓடுவது பணத்திற்காக இல்லை,
என் வரலாறை எழுதுவதற்காக.
இந்த ஹெல்மெட் உள்ள இருக்கும் முகம், ஒவ்வொரு நாளும் புது தைரியம் தேடுற முகம். இந்த ஹெல்மெட் உள்ள இருக்கும் முகம், ஒவ்வொரு நாளும் புது தைரியம் தேடுற முகம்.
ஒலிக்காத சோகங்களும் சொல்லாத காயங்களும் என் நடையிலே சக்தியா மாறிடுதே. என் பாதையில் யாரும் பாராட்டவில்லை, ஆனால் என் பயணம் எனக்கே ஒரு பாராட்டுதான்.
இந்த ஹெல்மெட் உள்ள இருக்கும் முகம், ஒவ்வொரு நாளும் புது தைரியம் தேடுற முகம். இந்த ஹெல்மெட் உள்ள இருக்கும் முகம், ஒவ்வொரு நாளும் புது தைரியம் தேடுற முகம்.
ஒவ்வொரு வீட்டிற்கும் நான் எடுத்துச் செல்றது ஒரு ஆர்டர் அல்ல, ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சி. அவர்கள் கதவை திறப்பதற்கு முன்பே நான் என் ஜெயத்தை திறந்து விட்டிருக்கிறேன். நனைந்த ரோடுகள் என்னை நிறுத்தவில்லை, குளிர் காற்று என் மூச்சை தடுக்கவில்லை. நான் விழுந்து இருந்த நாட்களுக்கு இன்று நான் பதில் சொல்வதற்றே.
நான் ஓடுவது வேலைக்காக இல்லை,
என் எதிர்கால மாற்றத்திற்காக. என் கால்கள் சோர்ந்தாலும் என் நம்பிக்கை சோர்வதில்லை. என் இரவு நேர வேலையிலும் கூட என் உள்ளம் ஒளி தருது. என்னை யாரும் புரிஞ்சுக்கலாமேனு நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஆனா என் முயற்சி என்னை ஒருபோதும் தவற விடாது.
இந்த நகரம் என்னை சோதிச்சாலும் நான் மட்டும் என் அம்மாவின் கனவை சோதிக்கவே மாட்டேன். இந்த மனசுக்குள்ள இருக்கும் அந்த ஒரே நம்பிக்கை, அதுதான் என் உண்மையான வேகம்.
நாளை நான் யாராக மாறுவேன் தெரியாது. ஆனா நான் உயரப் போறேன்னு மிக நன்றாக தெரியும்.